இந்த கட்டி இருக்கிற லுங்கி அப்படியே கழட்டி விட்டு அப்படியே ரவுண்டா இருக்குங்க அந்த வீட்டுல. அதை எடுத்து போறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க.
ஆ
அதே மாதிரி இந்த மேசையில வந்து பாத்தீங்கன்னா அந்த தூசுகள் வந்து உட்கார்ந்து போன் நம்பர் எழுதுற அளவுக்கு சுத்தமே இல்லாம அந்த அளவு வீடுக்கு ரொம்ப மோசமா இருக்குங்க. அதை விடுங்க,
ம்
ஒரு ஆண் இல்லைன்னா கூட ஒரு பெண் தைரியமாக ஒரு குடும்பத்தை வழிநடத்தி செல்ல முடியும்.
உண்மைதான்.
ஆனால் ஒரு பெண் இல்லை என்றால் அந்த குடும்பம் பாடு பாடு என்பது அவ்வளவு எளிமையாக சொல்லிவிட முடியாது ஐயா. அவ்வளவு எளிமையாக சொல்லிவிட முடியாது. அதை விட ரொம்ப முக்கியம்,
ம்
என்னமோ போராட்டம் போராட்டம் போராட்டம்னு சொல்லிட்டு கடைசியா எங்க பக்கம் தான் பேசுறாரு பூந்தோட்டம்னு. அதை மூடி மறைக்கிறதுக்கு கடைசி ஒரு போராட்டம்னு சொல்லி முடிச்சிட்டாரு அவர். இது நான் சொல்றதுக்கு முன்னாடி என் கூட படிக்கும் போது ஐயா நண்பன் சோமுன்னு சொல்லிட்டு நல்ல அருமையான நண்பன். ஏன் சொல்ல வரேன்னா, நாங்களாம் டூருக்கு போற குற்றாலத்துக்கு குற்றாலத்துக்கு போய் எப்பவுமே ரெஸ்ட்லெஸ்ஸா இருப்பாங்க. அந்த சோமுன்றவன் எப்பவுமே எங்கேயுமே நிம்மதியா ஒரு நிமிஷம் உட்கார்ந்தா சரித்திரமே கிடையாது. அவனை கூட்டிட்டு டூருக்கு போறோம், குற்றால அருவியில போய் குளிக்கலான்னு இறங்குறோம், சீக்கிரம் வாங்க அந்த ஹோட்டல்ல இட்லி காலி ஆயிடும்.
ம்
அப்பதான் குளிக்கலான்னே போறோம், சீக்கிரம் வாங்கன்றான். சரி போய் குளிச்சுட்டு வந்து அந்த ஹோட்டல்ல உட்கார போனா சீக்கிரம் வாங்க அந்த கோயில் மூடிடுவாங்க, சீக்கிரம் வாங்கன்றான். இந்த மாதிரி பொறுமையே இல்லாம எப்பவுமே ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கிறவங்க வாழ்க்கை என்னைக்குமே பாத்தீங்கன்னா ஐயா நிச்சயமா போராட்டமா தான் இருக்க முடியும். அதே போல வாழ்க்கையில எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஐயா சரியாதான் இருக்கணும், எல்லாமே சரியா தான் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாழ்க்கை என்னைக்குமே பாத்தீங்கன்னா ஐயா போராட்டமா தான் இருக்கும். உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை, பேரரசு சாரி இறையன்பு சார் ஐயா அவருடைய புத்தகத்தை நான் படிச்சிருக்கிறேன். என்ன அந்த வரிகள்னு பார்த்தா என்னை ரொம்ப பாதிச்ச வரிகள் அது. என்ன வரிகள்னு பார்த்தீங்கன்னா, நல்ல நீரில் மீன்கள் வளர்க்க முடியாது, அது போல மிக நேர்மையானவனுக்கு பின்னால் ஒரு நிர்வாகத்தை நடத்துவது என்பதும் முடியாது. அதோட அடுத்த வரி ரொம்ப அருமையா எழுதியிருப்பாரு, ஒரு நாட்டை ஆள்வது என்பதும் சிறிய மீனை சமைப்பது என்பதும் ஒன்றுதான். ஏனென்றால் இரண்டையும் அதிகம் கிளறக்கூடாது, அதிகம் கிளறினால் சரியாக இல்லாமல் போய்விடும். அதுபோல எந்த ஒரு விஷயத்தையுமே இதுதான் இதுதான் போராட்டம் போராட்டம் போராட்டம்னு பேசினே இருந்தேன்னு சொன்னாக்கா யாருக்கு இல்லையா போராட்டம், யாருக்கு இல்லை சொல்லி போனோம். ஒரு இருபத்தைந்து நிமிடம் ஒரு குழந்தை இங்க உட்கார்ந்து அமைதியா கேட்கணும்னு நினைக்கும் போது இங்க அஞ்சு பேருக்கு போராட்டம், இங்க அஞ்சு பேருக்கு போராட்டம், பார்த்துக்கோங்க, அஞ்சு பேர் அடக்க முடியல.
ஒரு குழந்தைய அஞ்சு பேர் அடக்க முடியல. ஆமா,
அவங்களுடைய வாழ்க்கையும் போராட்டம் தான்.
அது பெண் பிள்ளை, பெண் பிள்ளையாம?
பெண் பிள்ளை தான் சுறுசுறுப்பாக இருக்கும். ஆம்பளை கொஞ்சம் போட்டது போட்டபடியே தான் கிடக்கணும். அது இது உளவியல்.
அதுதான் ஐயா.
ஏன்னா அது ஒரு குடும்பத்தையே கட்டி கேட்கணும்ல போற இடத்துல.
ஆமா, நிச்சயமா.
ஆம்பளைக்கு என்ன கிடைச்சது? அவன் ஒருத்தரை கட்டி காத்தா போதும், ஒரு பாரத்தை தாங்கினா போதும், ஒருத்தர் குடைச்சல தாங்கினா போதும், மனைவி குடைச்சல.
அதுங்க ஐயா, எப்பவுமே ஒரு விஷயத்தை நாம எந்த விதத்துல அணுகிறோமோ அந்த விஷயத்துல அணுகிற முறையை வச்சுதான் அது போராட்டமா அல்லது பூந்தோட்டமா நம்ம சொல்லிட முடியும் ஐயா. ஏன் சொல்றேன்னா, நாங்களாம் கல்லூரி படிக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பது அந்த ஆண்டு காலத்துல வந்து பார்த்தா கல்லூரி படிக்கிறோம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாய் பதினாலு ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு பஸ் ஃபேர் வேலூர்ல இருந்து போலூருக்கு வரணும்னு சொன்னாக்கா கணை.